இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லை, ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களும் பார்க்க போகிறோம். ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாள் நேற்று வந்திருந்தது. நேற்று செப்டம்பருடைய 21ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள். கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் இல்லை, நேற்று ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டுடைய மகாலயபட்ச அமாவாசையானது வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய நாள் சூரிய கிரகணமும் நடைபெற்றது. சூரிய கிரகணம் நடைபெற்று மகாலய அமாவாசை வந்ததுனால கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை அன்றைக்கே ஒரு பரிகாரம் செய்திருக்கணும். அந்த அமாவாசையில் நீங்கள் பரிகாரம் செய்யாமல் இருந்தாலும் இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? பச்சரிசி வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். ஸோ என்ன பரிகாரம் பச்சரிசி வைத்து செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் தீராத கஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்கும். அந்த கஷ்டத்தை சரி செய்ய எவ்வளவோ இறை வழிபாடு செய்திருப்பீங்க, எவ்வளவோ வேண்டுதல்கள் நிறைவேற்றியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்காது. அப்பேற்பட்ட ஒரு துன்பம் விலக இந்த பரிகாரத்தை இனி செய்து பாருங்க. ஆக்சுவலி நேற்று மகாலய அமாவாசை. இந்த அமாவாசையுடைய சூத காலம் இருக்குது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்கள் தூங்குனா கூட நல்லது தான். அடுத்த அமாவாசை திதி வருவதற்குள் உங்களுடைய அந்த குறிப்பிட்ட தீராத துன்பத்திற்கு ஒரு தீர்வினை கடவுள் நிச்சயம் காண்பித்து கொடுப்பார். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா நல்லது.
அந்த பிரச்சனைகளுக்கு தான் செய்யணும், இந்த பிரச்சனைகளுக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரிகாரத்தை செய்யுங்க. ஸோ உங்களுடைய மனதிற்கு உங்களுக்கு சுமையை தரக்கூடிய எந்த ஒரு பாரம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் பாரம் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உதாரணத்திற்கு திருமணமாக வேண்டுமா, கடன் சும குறைய வேண்டுமா, உடல் உபதைகள் தீர வேண்டுமா, குழந்தை வர வேண்டுமா, அல்லது கணவருக்கு வேலை வேண்டுமா, மனைவிக்கு ஆரோக்கியம் தேவையா, இந்த மாதிரி எது வேண்டுமென்றாலும் அந்த இறைவனிடம் கேளுங்க, முன்னோரிடம் கேளுங்க, குலதெய்வத்திடம் கேளுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்டது உங்களுக்கு ஒரு மாதத்தில் கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட பரிகாரம் இது. இதை செய்வதற்கு ஏதேனும் சிரமம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. மிக மிக சுலபமான பரிகாரம் தான் இது. ஈஸியாக செய்திடலாம். சரி, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. தினமுமே காலையில் சமைப்பதற்கு முன்பு ஒரு சின்ன டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு கேரி பேக்கில் சேகரித்து வரணும். இவ்வளவுதான் பரிகாரம். டெய்லியுமே இந்த பச்சரிசி எடுத்து அந்த பையில சேகரிக்கும் போது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ள வேண்டும். அறிந்தோ அறியாமலேயோ ஏதேனும் பாவங்கள் செய்து இருந்தால், ஏதேனும் தவறுகள் செய்து இருந்தால் அதற்கான மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்க. ஸோ இன்னைக்கு தொடங்கினதுக்கு பின்னாடி இந்த பரிகாரத்தை அடுத்த அமாவாசை வரையும் செய்யுங்க. தினம் தினம் ஒரு டம்ளர் பச்சரிசியை தனியாக சேகரிங்க. அடுத்த அமாவாசை அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு அரிசி சேர்ந்து இருக்கும் அல்லவா, அந்த அரிசியோடு அரை கிலோ வெல்லம், இருந்து 100 ml குறைந்தபட்சம் நெய் வாங்கி அந்த பச்சரிசியுடன் வைத்து யாராவது ஒருவருக்கு அதை அப்படியே தானம் கொடுத்து விடுங்க. அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு நெய் வாங்கி கொடுக்க முடியும் என்றாலும் அந்த அரிசியோடு வைத்து அந்த நெய்யை தானம் கொடுங்க. இவ்வளவு தான் பரிகாரம். ஸோ தானம் கொடுத்து விட்டு திரும்ப பார்க்காம வீட்டுக்கு வந்து முகம் கை கால்களை அலும்பிக்கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை மட்டும் கன்னி ராசிக்காரங்க ஒரு முறை செய்து பாருங்கள். உங்கள் வேண்டுதலானது உடனே பலிக்கும். எந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று அமாவாசையான நாளில் இந்த பரிகாரத்தை தூங்குறீங்களோ அந்த வேண்டுதல் அடுத்த அமாவாசை திதியில் பலித்திருக்கும். இதுதான் இந்த வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைக்கும் உண்டான மகிமை. ஸோ முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து தினமும் ஒரு கைப்பிடி பச்சரிசி தானம் செய்வதாக இதை செய்து வந்தீங்கன்னாவே போதும். நீங்கள் கொடுத்த இந்த தானம் உங்கள் கர்ம வினைகள் எல்லாம் கழித்து உங்களுக்கான நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. ஸோ இன்றிலிருந்து பரிகாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஸோ இதுதான் ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரம். இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு அமாவாசையில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படை கிரக மாற்றங்கள்னால என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசிக்காரங்க உங்களுக்கான பலனை முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து உத்தர நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை 1 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதாவது கன்னிராசி உத்தர 2 3 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1 2 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ராசியில் செவ்வாய், ஜெகிரி வீரியஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, வக்ரத்தோடு ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து வள வரப்போகுது. கிரக மாற்றங்கள் உங்கள் ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதனோட அடிப்படையில் தான் பலன்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்க்கலாம். எந்த ஒரு வேலையையுமே மிகவும் பொறுமையாக பொறுப்போடு செய்து முடிக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களுடைய உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த தாள்கள் நல்ல தாள்களாக வரும். விருப்பங்கள் மொத்தமாக கைகூடும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களோடு பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பணவரவு தாராளமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா வெற்றி பெறுவீங்க. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் கூட குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. பெண்கள்லாம் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பணவரவு திருப்தி தர வகையில் இருக்கும். எதிர்பார்த்த தாள்கள் எல்லாமே உங்களுக்கு வரும். அப்புறம் அரசியல்வாதிகள் ஒதுங்கி இருப்பது நல்லது. கோஷ்டி சண்டையில் ஒதுங்கி இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு. சகாக்களோடு உரிமையாக பேசி பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம். எனினும் கட்சி மேல்மட்டத்தில் மதிக்கப்படுவது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவீங்க. பழைய நிறுவனத்திலிருந்து புதிய வாய்ப்பு தேடி வரும். சம்பள விஷயத்தில் கரராக இருப்பது அவசியம். மாணவர்கள் சக மாணவர்களோடு பழகும்போது கவனம் தேவை. பாடங்கள் எளிமையாக தோன்றும், அதனால் கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் இந்த அமாவாசையிலிருந்து வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். வாக்குவன்மையை குறைத்துக்கிட்டிங்கன்னா அனுகூலம் உண்டாகும். எந்த காரியத்தையும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் முற்றிலும் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட பலன்கள். ஸோ குறிப்பிடப்பட்ட பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை போல் கன்னி ராசிக்காரங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருந்தாங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.